ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பகவத்கீதா Chapter 10. இந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் அனுகிரகத்தால் 9 அத்தியாயம் நம்ம அழகாக பூர்த்தி செஞ்சுள்ளோம். இப்பொழுது 10வது அத்தியாயம் படிக்க தொடங்கியிருக்கோம். இந்த அத்தியாயத்திற்கு விபூதி யோகம் என்று பெயர். யோகம்னா தலைப்பு, விபூதினா மகிமை, குளோரி ஆர் திருப்புகழ் என்று அர்த்தம். பகவானின் மகிமையை பற்றி சொல்கிறது. பகவானின் மகிமையை தியானம் செய்வது அதான் இந்த அத்தியாயத்தின் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதிசங்கரர் ஒரு இடத்துல சொல்கிறார், ஏஷு ஏஷு பாவேஷு, எது எதில் பகவானை நினைக்க வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறார். பகவானை எப்படி எல்லாம் தியானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்லப்படுகிறது. பகவானின் திருப்புகழை சிந்திப்பது லீலா தியானம் என்று சொல்லப்படுகிறது. With this small introduction, we will move on to learn the slokas with the meaning. இந்த அத்தியாயத்தை ஆக்சுவலி பகவானே ஆரம்பிக்கிறார். கிருஷ்ண பரமாத்மே ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறார். ஓகே. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத தசமோத்தியாயः விபூதி யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வச்சஹ யத்தேகம் பிரியமானாய வக்ஷ்யாமி ஹிதகாம்யயா. ஒரே ஒரு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. யத்தேகம், யத் ப்ளஸ் தே ப்ளஸ் அகம். அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதற்கு உரிய தமிழ் பதங்களை தமிழ் மீனிங்கை பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. மகாபாகோ பெருந்தோல் உடையவனே, எனது பரமம் மேலான வச்சக வார்த்தைகளை, ஒரு கன்ஜங்ஷன் நீ, ஷ்ருணு கேள், யத் அதை, பிரியமானாய மகிழ்ச்சி அடைகின்ற, தே உனக்கு, ஹித காம்யயா நன்மைக்காக, அகம் நான், பூய ஏவ மீண்டும், வக்ஷ்யாமி சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு மீனிங்கையும் கோர்வையாக பார்க்கலாம். பெருந்தோல் உடையவனே, எனது மேலான வார்த்தைகளை நீ கேள், அதை மகிழ்ச்சி அடைகின்ற உனக்கு நன்மைக்காக நான் மீண்டும் சொல்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.